ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓரளவுக்கு நான் எந்திரிச்சு வெளியே வந்துட்டேங்க, இனிமேல் நான் பழைய மாதிரி ஆயிடுவேங்கன்ற மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். முதல் அஞ்சு மாதங்களுக்குள்ளாகவே எல்லாம் ஓரளவிற்கு செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல கல்வி உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய ப்ளஸ் டூ டென்த்து எல்லாத்துலேயும் நீங்கள் நினைக்கிற மார்க்கை விட பத்து மார்க் அதிகமாக எடுப்பீங்க. நீட்டில் ரெண்டு வருஷமாக சக்ஸஸ் ஆகாத மாணவ கண்மணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நீங்கள் நினச்ச மாதிரி மார்க் எடுத்து நீங்கள் நினச்ச மாதிரியான கல்லூரிகளில் சேரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுத்தமாக எனக்கு நல்லா இல்லைங்கய்யா, வாழ்க்கை அப்படி இப்படிமா ஆகிப்போச்சு. வேலையில் நல்லா இல்லை, தொழிலில் நல்லா இல்லை, வியாபாரத்தில் நல்லா இல்லை, குடும்பம் அமையலை, அமைந்த குடும்பத்தில் குழப்பங்கள், நானே கொஞ்சம் மன கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி அப்படின்னு இருந்துட்டேன். பிறக்க போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு நல்லா இருக்குமான்ற கேள்வி ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக நம்மள எல்லோருக்குமே கண்டிப்பாக உண்டு. ராகு, கேது, குரு, சனி ஆகிய இந்த பெயர்ச்சிகளை வைத்து தான் இந்த வருடாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்றன. சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை இரண்டே கால் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது என்பதால் இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாதுங்க. டிசம்பர் மாதம் முதல் வாரம் இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அப்போ வருட கடைசியில நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் எதுவும் இந்த வருடத்துல நம்மளை பாதிக்காது இல்லையா? ஆக இந்த வருடம் கிட்டத்தட்ட ராகு கேது பெயர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கலாம். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு விசேஷமான குரு பெயர்ச்சின்னு சொல்லுவோம். என்னன்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை அடையக்கூடிய குரு பகவான் இப்போது அந்த உச்சம் என்கின்ற நிலையை அடைய போகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஸ்பெஷல் குரு பெயர்ச்சின்னு நீங்கள் வேணா வச்சுக்கலாம். ஆகவே கடக வீட்டில் உச்சமாகக்கூடிய குரு பகவான் இன்னும் ஒரு மிகப்பெரிய நல்ல நிலையாக அவ்வளவு உயர்ந்த ஒரு கிரகம் இன்றைக்கு நல்ல விதமான இடத்துல வரப்போறதுனால பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் சோதனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனுபவிச்சாங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லாவே இருக்குங்க. குரு பயிற்சி நல்ல இடத்துல வர்றார். அவர் பார்க்கக்கூடிய மூன்று ராசிகள் மிகப்பெரிய அளவில் யோகமாக இருக்கும். இப்போது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகளை அவர் பார்க்க போகிறது. இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். கும்பராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இன்னும் விலகுதுன்னு சொல்லுவேன். இருபத்தி மூணு இருபத்தி நாலு மாதிரி இருபத்தஞ்சு இல்லை, இருபத்தஞ்சு ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல தான். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக செஞ்சில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓரளவுக்கு நான் எந்திரிச்சு வெளியே வந்துட்டேங்க, இனிமேல் நான் பழைய மாதிரி ஆயிடுவேங்கன்ற மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு ஜன்மச்சனி விலகி எட்டு மாதங்களுக்கு மேலாகியும் நல்லது நடக்கவில்லையே, வேலை கிடைக்கலையே, திருமணமாகலையே, செட்டில் ஆகலையே, அம்மா சரியில்லையே, அப்பா சரியில்லையே, கணவன் சரியில்லையே, குடும்பம் சரியில்லையே, புள்ள சரியில்லையே, நான் எதுக்குத்தான் பிறந்தனோ தெரியலையே, இந்த மாதிரி கஷ்டத்தை மூணு நாலு வருஷமாக வாழ்க்கையில் பார்த்ததே இல்லையே, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அனைத்து கும்பராசிக்காரர்களுக்கும் பொறுங்கள் பொறுங்கள் பொறுங்கள், கடவுள் பரம்பொருள் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பது மாதிரியான நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற மாதமாக வருடமாக இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்குங்க. முதல் அஞ்சு மாதங்களுக்குள்ளாகவே எல்லாம் ஓரளவிற்கு செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு. நல்ல வேலை கிடைச்சிரும், கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும், அதிலெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல கல்வி உண்டு. குறிப்பாக கும்பராசிக்கார மாணவ கண்மணிகளுக்கு ஒரு பதில் பலன் சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய ப்ளஸ் டூ டென்த்து எல்லாத்துலேயும் நீங்கள் நினைக்கிற மார்க்கை விட பத்து மார்க் அதிகமாக எடுப்பீங்க. நீட்டில் ரெண்டு வருஷமாக சக்ஸஸ் ஆகாத மாணவ கண்மணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நீங்கள் நினச்ச மாதிரி மார்க் எடுத்து நீங்கள் நினச்ச மாதிரியான கல்லூரிகளில் சேரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. எதுலேயும் இனிமேல் சோர்வுகள் இருக்காது. அடாடா இது வரைக்கும் நல்லா படித்து முயற்சி பண்ணியும் கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு முயற்சி பண்ணாமலேயும் கிடைக்குன்ற சில அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சுபமான வருடமாக இந்த வருடம் இருக்குதுங்க. பெண்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் இருக்கும். வீட்டிலையும் வேலை செய்கிறேன், வெளியிலையும் வேலை செய்கிறேன், என்னை யாருமே இங்கே க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்கன்னு மாதிரியாக குடும்பத்தில் கொஞ்சம் உரசல், முரண்பாடு, கணவனோடு கருத்து வேற்றுமை அப்படின்னு இருந்தவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கும். பிரேக்கப் ஆகி போன காதல் திரும்ப வரவே வராது. இளைய பருவத்தினருக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அழுகாத கும்பராசிக்கார இளைய பருவத்தினரே இல்லை. ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் மன அழுத்தம் வந்தது இல்லையா, அதெல்லாம் திரும்ப வராது. ஆனால் புதிய காதல், புதிய திருமண உறவுகள், புதிய நட்புகள் எல்லாம் வந்து வாழ்க்கையில் அவர் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை, இன்னொரு நல்ல வாழ்க்கையும் இருக்கிறது என்பது போன்ற வாழ்க்கையை பற்றிய ஒரு தன்னம்பிக்கை, ஒரு பிடிப்பு போன்றவைகள் வரக்கூடிய அமைப்பு இப்போது கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்கும் வருதுங்க. கும்பராசி உழைப்பதற்கென்றே பிறந்த ராசி, உண்மையாக இருப்பதற்கென்றே பிறந்த ராசி. மற்றவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறதுக்கான தகுதிகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள். அது மாதிரியான உழைக்கும் தன்மை கொண்ட இந்த கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே கடந்த மூன்று வருடங்களாக நன்றாக இல்லாத தன்மையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து படிப்படியாக விலை போது கும்பம் ஜெயிக்கக்கூடிய அருமையான ஆண்டாக அமைந்திருக்குதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.